வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு முக்கியமான புத்தகம் தந்திரா the supreme understanding, அதிலிருந்து சில கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா சொல்லணும்னா இதுல திலோபான்னு ஒரு ஞானி, பத்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர், அவரோட மகாமுத்ராவின் கீதம் பத்தி ஓஷோ பேசுறார். அதோட சாராம்சம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. தந்திரா அப்படின்னாலே பொதுவா நிறைய தப்பாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா ஓஷோ வந்து திலோபாவோட இந்த பாட்டு மூலமா அதோட உண்மையான ரொம்ப ஆழமான அர்த்தங்களை விளக்குறார். மகாமுத்ராங்கிற அந்த உச்ச நிலைய எப்படி அடையறதுன்னு சொல்றார். இது வெறும் அறிவில்ல, அனுபவம் சம்பந்தப்பட்டது.
மகாமுத்ரா கேட்கவே ஒரு மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு. ஓஷோ இத பிரபஞ்சத்தோட ஒரு முழுமையான உச்சநிலை அப்படின்னு சொல்றாரு. ஆனா திலோபாவோ இது வார்த்தைக்கெல்லாம் அப்பாற்பட்டதுங்கிறாரு. அப்போ இது எப்படிங்க புரிஞ்சுக்கிறது?
இதுதான் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான புள்ளி. ஓஷோவோட பார்வையில மகாமுத்ராங்கிறது ஹம் அனுபவிக்கிற ஆளே இல்லாத ஒரு அனுபவம்.
அனுபவிக்கிற ஆள் இல்லாமலா? புரியலையே.
அதாவது நீங்க ஒரு கடல்ல கரையிற ஒரு சொட்டு தண்ணி மாதிரி யோசிச்சு பாருங்க. அந்த சொட்டு கரைஞ்ச பிறகு அது கடல் மட்டும்தானே. அது மாதிரி நான் அனுபவிக்கிறேங்கிற எண்ணம் போயிடுச்சுன்னா அங்க அனுபவம் மட்டும்தான் இருக்கும். அது பிரபஞ்சமாவே மாறிடும். அறிவு இருக்கு, ஆனா நான் அறிகிறேங்கிற ஆள் இல்ல. அதனாலதான் திலோபா இத ஒரு பாட்டுங்கிறார். தர்க்கமா பேச முடியாது, ஆனா உணரலாம். ஒரு பாட்டு மாதிரி, நடன மாதிரி அனுபவிக்கலாம்.
ஓஹோ, சரி சரி. அப்போ இந்த நிலையை அடையணும்னு நாம தேடலாமா? அதுக்கு முயற்சி பண்ணணுமா?
இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய கேள்வி. ஓஷோ ரொம்ப தெளிவா சொல்றார். தேடுறவன் இருக்கிற வரைக்கும் தேடல் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த இலக்கு தள்ளி போயிட்டே இருக்கும்.
ஏன் அப்படி?
ஏன்னா தேடும்போதே அந்த நான்கிற அகங்காரம் இன்னும் வலுவாகுது இல்லையா? தேடுறத மொத்தமா எப்ப கைவிடுறோமோ அப்போதான் நாம தேடினது தானா நமக்கு கிடைக்கும். இது ஒரு முயற்சியே இல்லாத நிலை, செயலற்ற தன்மைன்னு சொல்லலாம். நீங்க ஒண்ணும் இல்லாம சூன்யமா மாறும்போது எல்லாம் உங்களை தேடி வருது. அந்த சூன்யத்துல தான் மகாமுத்ரா மலருது.
ஓஷோ அவரோட சொந்த அனுபவத்தையே கூட சொல்றார் இல்லையா? அந்த ஆற்றங்கரையில பல நாள் சும்மா இருந்தது, அது எப்படி ஒரு புரிதலுக்கு சட்டோரிக்கு வழிவகுத்தது?
நீந்தணும்னு தோணுனா நீந்துறது, தூங்கணும்னு தோணுனா தூங்குறது. அங்க வந்து நான் இதைச் செய்யறேங்கிற எண்ணமே இல்ல. ஆனா செயல்கள் தானா நடந்திருக்கு. எந்த ஒரு வற்புறுத்தலும் குறிக்கோளும் இல்லாம வாழ்க்கை போற போக்குல அதை அனுமதிக்கிறது. இப்படி மனம் ஒரு தடையா இல்லாம அந்தந்த கணத்துல முழுசா இருக்கும்போது சடோரி மாதிரி ஆழமான அனுபவங்கள் தானா நடக்கும். இது சோம்பேறித்தனம் கிடையாது. இது விழிப்புணர்வோட இருக்கிற ஒரு செயலற்ற நிலை.
இந்த மனம் ஒரு தடையா இல்லாம இருக்கிறதுங்கிறது நல்லா இருக்கு. சரி, மனம் பத்தியும் எண்ணங்களுக்கும் விழிப்புணர்வுக்கும் என்ன தொடர்புன்னு ஓஷோ சொல்றார்? நம்ம எண்ணங்களை நாம எப்படி பார்க்கணும்?
ஓஷோ மனச ஒரு தனி விஷயமா பார்க்கல. அது வெறும் எண்ணங்களோட ஓட்டம், அவ்வளோதான். அவர் ஒரு அழகான உருவகம் பயன்படுத்துவார். நம்மளோட உண்மையான ஸ்வபாவம் வந்து ஒரு பெரிய வானம் மாதிரி. எண்ணங்கள் அந்த வானத்துல வர்ற போற மேகங்கள் மாதிரி.
மேகங்கள் மாதிரியா?
ஆமா, அது எங்க இருந்தோ வருது, எங்கேயோ போகுது. அதுக்கு வேரும் இல்ல, நிரந்தரமான வீடும் இல்ல. நாம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த மேகங்களை, அதாவது எண்ணங்களை சும்மா கவனிக்கிறது தான். அதோட சண்டை போடவோ அதை புடிச்சு வைக்கவோ கூடாது.
அப்போ அந்த எண்ணங்களுக்கு சக்தியே கிடையாதா?
சக்தி இருக்கு, நிச்சயமா இருக்கு. ஆனா நீங்க அத கவனிக்கும் போது அந்த சக்தி மாறிடுது. ஓஷோ சொல்ற மாதிரி எண்ணங்கள் வெறும் சிந்தனைகள் இல்ல, அது ஒரு சக்தி வடிவங்கள். பொருட்களா கூட மாற முடியும். அதனாலதான் ஆசிர்வாதம், சாபம் இல்ல கூட்டு நனவு மூலமா சில விஷயங்கள் நடக்குது. ஆனா இங்க முக்கியம் விழிப்புணர்வு. விழிப்புணர்வு ஒரு நெருப்பு மாதிரி. நீங்க கோவம், பொறாமை மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களை விழிப்புணர்வோட கவனிக்கும் போது அது அந்த நெருப்புல எரிஞ்சு போயிடுது. அடக்க வேண்டாம், சும்மா கவனிச்சா போதும்.
கவனிச்சா என்ன ஆகும்?
நீங்க விழிப்புணர்வோட கவனிக்க பழக பழக எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற அந்த இடைவெளிகளை கவனிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த அமைதியான இடைவெளிகள்ல தான் சட்டோரி, ஒரு சின்ன ஞானத்துளி கிடைக்குது. உங்க விழிப்புணர்வு ஆழமாக ஆழமாக இந்த இடைவெளி பெருசாகும். முழுமையான விழிப்புணர்வுல எண்ணங்களே இல்லாம போய் அந்த பரந்த தெளிவான வானம், அந்த வெறுமை மட்டும் மிஞ்சும். அதுதான் சமாதி நிலை.
சரி, இந்த பாதையில போகும்போது சந்தேகம் வருமே, அது இயல்புதானே? ஓஷோ சந்தேகம், நம்பிக்கை, பிலீஃப், அப்புறம் ஸ்ரத்தா, ட்ரஸ்ட், ஃபெய்த், இது கூட வித்தியாசத்தை எப்படி விளக்குறார்? இது நிறைய பேருக்கு குழப்பமா இருக்குமே.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, சந்தேகம்ங்கிறது ஒரு நெகட்டிவ் மனநிலை, எதையுமே ஏத்துக்க மறுக்கிறது. நம்பிக்கை, அதாவது பிலீஃப், அது இதுக்கு நேர் எதிர்பக்கம். சந்தேகத்தை மறைக்க நாமளே உருவாக்கிக்கிற ஒரு பாசிட்டிவ் மனநிலை. ஆனா ரெண்டுமே மனசோட விளையாட்டு தான், தர்க்கத்தை அடிப்படையா வச்சது.
அப்போ ஸ்ரத்தா
இல்ல முழுமையான ஏற்புத்தன்மைன்னு சொல்லலாம். இங்க சந்தேகமும் இல்ல, இந்த பிலீஃபும் தேவையில்ல. இது தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது, அன்பு மாதிரி. ஏன் அன்பு செலுத்துறோம்னு காரணம் சொல்ல முடியுமா? அது மாதிரி தான் ஸ்ரத்தா. அது சும்மா இருக்குது.
அப்போ சந்தேகத்தையும் இந்த மேலோட்டமான நம்பிக்கையும் தாண்டி ஸ்ரத்தாவை எப்படி வளர்க்கிறது? அதுக்கு நாம என்ன செய்யணும்?
ஓஷோவோட அட்வைஸ் இதுதான். சந்தேகத்தையும் சரி, இந்த பிலீஃபையும் சரி, அத பத்தி ரொம்ப அலட்டிக்காதீங்க. உங்க சக்தி அதுல வீணாக்காதீங்க. அதுக்கு பதிலா உங்க ஆற்றல அன்பு பக்கம் திருப்புங்க.
அன்ப வளர்க்க வளர்க்க ஸ்ரத்தா தானா மலரும். இந்த ஸ்ரத்தா நிலையில தான் திலோபா நரோபாவுக்கு மகாமுத்திர பாடலை கொடுத்த மாதிரி உயர்ந்த உண்மைகள் நமக்கு பரிசா கிடைக்கும். இதுக்கு அந்த சீடனோட முழுமையான திறந்த மனநிலை, எந்த ஒரு முன் முடிவும் இல்லாத ஒரு ஏற்புத்தன்மை ரொம்ப முக்கியம்.
இந்த ஏற்புத்தன்மைக்கும் ஓஷோ சொல்ற தளர்வாகவும் இயல்பாகவும் இருக்கிறதுக்கும் தொடர்பு இருக்கா? அதோட அர்த்தம் என்ன?
மிகச் சரியா கேட்டீங்க. அதுதான் அதோட அர்த்தம். உங்களை நீங்களே ரொம்ப இறுக்கிக்காம, கடுமையான ஒழுக்க விதிகள்ங்கிற கூட்டுக்குள்ள அடைச்சுக்காம இருக்கிறது. ஒரு தண்ணி ஓட்டம் மாதிரி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு கொடுத்து இயல்பா வாழ்றது. உங்களை சுத்தி ஒரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு கவசத்தை போட்டுக்காதீங்க, அது உங்களை இறுக்கிடும். தண்ணி மாதிரி தளர்வா இருங்க, பனிக்கட்டி மாதிரி இறுகி போகாதீங்கன்னு திலோபா சொல்றார்.
குணாதிசயம், அதாவது கேரக்டர், அதுக்கும் விழிப்புணர்வுக்கும் என்ன வித்தியாசம்? பொதுவா குணாதிசயம் நல்லதுன்னு தானே நினைக்கிறோம்.
இங்க வேறுபடுத்துறாரு. குணாதிசயம்ங்கிறது பெரும்பாலும் விழிப்புணர்வை தவிர்க்கிறதுக்கான ஒரு டெக்னிக் மாதிரிங்கிறார். உதாரணத்துக்கு, நான் எப்பவும் உண்மையே பேசுவேன் ஒரு குணாதிசயத்தை வளர்த்துக்கிட்டா ஒவ்வொரு தடவையும் இந்த சூழ்நிலையில எது சரின்னு விழிப்புணர்வோட யோசிக்க தேவையில்லை. அது ஒரு பழக்கமாயிடும். ஆனா வாழ்க்கை அப்படி இல்லையே. சில சமயம் உண்மை ஆபத்தா இருக்கலாம், ஒரு சின்ன பொய் கூட கருணையா இருக்கலாம். விழிப்புணர்வோட இருக்கும்போது ஒவ்வொரு கணமும் நீங்க புதுசா பதில் சொல்றீங்க. அப்போ கோபம் மாதிரி நெகட்டிவ் உணர்ச்சிகள் கூட அது எவ்வளவு முட்டாள்தனம்னு உணர்ந்து தானாவே போயிடும். அடக்க தேவையில்ல. ஓஷோ சொல்ற மாதிரி ஒரு பொய்யான சிரிப்பை விட உண்மையான கோபம் கூட அழகா இருக்கலாம். உண்மைதான் முக்கியம், அது இயல்பா இருக்கணும்.
சரி, இத நடைமுறையில செய்யறதுக்கு தான் அந்த வெற்று மூங்கில் தியானமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்லா தளர்த்திக்கணும். வாய் மூடி அமைதியா மனசுல எந்த எண்ணத்தையும் உருவாக்காம ஒரு காலியான மூங்கில் குழாய் மாதிரி சும்மா இருக்கிறது.
சும்மா இருக்கணுமா? அது கஷ்டமாச்சே.
எதையும் செய்ய முயற்சிக்காம, எதையும் நினைக்க முயற்சிக்காம செயலற்ற கவனிப்பு, பாசிவ் வாட்சிங். அப்படி இருந்தா மனம் தானா காலியாகும். நீங்க ஒரு வெற்றிடமா மாறும்போது பிரபஞ்சத்தோட எல்லையில்லாத ஆற்றல் உங்களுக்குள்ள பாயும். உங்க உடல் ஒரு கருவியா மாறி தெய்வீகம் அது வழியா வேலை செய்ய அனுமதிப்பீங்க. ஓஷோ இந்தோனேஷியால இருக்கிற லத்திஹான்னு ஒரு பயிற்சியை சொல்றார். அதுலயும் இப்படிதான் உடம்ப முழுசா தளர்த்தி வானத்திலிருந்து சக்திய வாங்கி பூமிக்கு கொடுக்கற மாதிரி உணர்வாங்களாம். உடல் ஒரு வெற்று மூங்கில் மாதிரி ஆயிடும்.
இப்போ தந்திராவோட தனித்துவத்துக்கு வருவோம். மத்த ஆன்மீக பாதைகள்ல இருந்து தந்திரா எப்படி வித்தியாசப்படுது? திலோபா ஏன் மந்திரம், பாரமிதாக்கள், சூத்திரங்கள் இதெல்லாம் மகாமுத்ராவுக்கு உதவாதுன்னு சொல்றார்?
தந்திராவோட அடிப்படை அணுகுமுறையே ரொம்ப வேற. இது மனசோட குறுக்கீடுகளை தவிர்த்துட்டு வாழ்க்கைய நேரடியா சந்திக்குது, நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்காம.
மத்த நிறைய பாதைகள் இதச் செய், இதச் செய்யாத, நல்லதை ஏத்துக்கோ, கெட்டதை விட்டுடுன்னு சொல்லும். ஆனா தந்திரா எல்லாத்துக்குமே சரின்னு சொல்ற பாதை. இது மறுப்பு இல்ல, முழுமையான ஏற்றுத்தன்மை. போராட்டம் கிடையாது, நீரோட்டத்தோட சேர்ந்து மிதந்து போறது. இது வாழ்க்கைய நல்லது கெட்டது, ஆன்மீகம் உலகம்னு பிரிக்கிறது இல்ல, முழுசா ஏத்துக்குது.
மந்திரம், சூத்திரம், புனித நூல்கள் இதெல்லாம் ஏன் உதவாதுன்னு சொல்றார்?
திலோபா சொல்றது, இதெல்லாமே மனசோட கருவிகள் தானே. மனம் ஆசையால நிறைஞ்சு ஏதோ ஒரு இலக்க அடைய முயற்சி பண்ணும்போது அதுவே உள்ள இருக்கிற உண்மையோட ஒளிய மறைச்சிடுது. மந்திர சொல்றது மனச ஒரு விதமான தற்காலிக அமைதிக்கு கொண்டு போகலாம். ஓஷோ சொல்ற மாதிரி அது ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கலாம். ஆனா அது விழிப்புணர்வு இல்ல, அது மனசோட ஒரு தந்திரம், உங்களை நீங்களே சரி செய்ய முயற்சி பண்ற மாதிரி. ஆனா தந்திரா சரி செய்யறதுல நம்பிக்கை வைக்கல, மாற்றத்துல, டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல நம்பிக்கை வைக்குது. மகாமுத்ராங்கிறது மனச கடந்த ஒரு நிலை, அத மனசோட கருவிகளை வச்சு அடைய முடியாது.
அப்போ ஞானோதயம் எப்படி வருது? தந்திரா வந்து திடீர் ஞானோதயத்தை நம்புதா?
ஆமா, இது தந்திராவோட ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். யோகா மாதிரி படிப்படியா கணக்கு போட்டு முன்னேறத தந்திரா நம்புறதில்ல. யோகா வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் புண்ணிய செஞ்சு கணக்க நேர் செய்ய சொல்லும். ஆனா தந்திரா என்ன சொல்லுதுன்னா, கர்மா இல்ல, அறியாமைதான் உண்மையான வேர்.
அறியாமையா?
ஆமா, ஓஷோ ஒரு உதாரணம் சொல்வார். தண்ணி நூறு டிகிரி சூடு ஆனதும் எப்படி திடீர்னு ஆவியாகுது, அது மாதிரி விழிப்புணர்வு ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை அடையும் போது பல ஜென்மங்களோட அறியாமை, பாவம் எல்லாம் ஒரே கணத்துல எரிஞ்சு போயிடும். அதெல்லாம் வெறும் கனவு மாதிரி மறைஞ்சிடும். அறியாமைங்கிறது இருட்டு, ஞானங்கிறது வெளிச்சம். எத்தனை யுகமா இருட்டு இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கு ஏத்துனா உடனே மறைஞ்சிரும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அடுத்து திலோபா இரட்டை தன்மையை கடப்பது அரச பார்வை, கிங்லி வியூ அப்படின்னு சொல்றாரே, அதோட அர்த்தம் என்ன?
மனம் எப்பவுமே உலகத்தை ரெண்டா பிரிச்சு பார்க்கும். நல்லது கெட்டது, அழகு அசிங்கம், சரி தவறு. இதுதான் இரட்டைத்தன்மை, டுவாலிட்டி. அரச பார்வைங்கிறது இந்த மனசோட பிரிவினைகளை கடந்து முழுமையா பாக்குறது. இது ஒன்ன எதிர்த்து இன்னொன்னு ஜெயிக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா இந்த பிரிவினைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு சாட்சியா இருந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிறது. நீங்க சும்மா கவனிக்கிறவரா மாறும்போது இந்த லேபிள் எல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடும்.
இதுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி கவனச்சிதறல்களை வெல்வது அரச செயல், ராயல் பிராக்டிஸ் அப்படின்னு ஒன்னு சொல்றாரு. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து பழக்க வழக்கங்களுக்கு எதிரா விழிப்புணர்வோட வாழ்றத குறிக்குது. பழக்க வழக்கங்கள் செத்து போனவ.
அது பழைய பதிவுகள். நாம பெரும்பாலும் சூழ்நிலைகளுக்கு எதிர்வினையாற்றுறோம். அதாவது பழைய பழக்கத்தின்படி நடந்துக்கிறோம். ஆனா அரச செயல்ங்கிறது ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட இருந்து அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி புதுசா முழுமையா பதில் சொல்றது, ரெஸ்பாண்ட். ஒருவேளை கவனம் சிதறனா கூட அதுக்காக குற்ற உணர்ச்சி கொள்ளாம போராடாம அதை உணர்ந்து மெதுவா மறுபடியும் விழிப்பு நிலைக்கு வர்றது. அனுபவங்களை மறுக்காம அது வழியா கடந்து போறது.
கடைசியா ஓஷோ அந்த இறுதி நிலையை அடையறதுக்கு மூணு படிநிலைகளை சொல்றாரு. ஒரு யோகியோட மனம் எப்படி மாறுது?
ஆமா, அவர் மூணு அழகான உருவங்களை சொல்றார். முதல்ல மனம் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி மாதிரி கொட்டுது, கேயாஸ். இது ஆரம்ப நிலை. தியானம் பண்ண ஆரம்பிக்கும்போது உள்ள அடக்கி வச்சிருந்த அத்தனை எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் பொங்கி வெளியே வரும். இது பார்க்கறதுக்கு குழப்பமா, ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தனம் மாதிரி கூட தோணலாம். ஏன்னா சமூகம் போட்ட பழைய ஒழுங்கு உடையுது, ஆனா புதிய உள் ஒழுங்கு இன்னும் உருவாவல.
அப்புறம்
ரெண்டாவது நிலை, மனம் கங்கை நதி மாதிரி மெதுவா, அமைதியா, மென்மையா ஓடுது, ஜென்டில் ஃப்ளோ. அந்த நீர்வீழ்ச்சியோட வேகம் குறைஞ்சி ஒரு ஆழமான அமைதி, ஒரு உள் ஒழுங்கு உருவாகுது. அப்போ ரொம்ப நுட்பமான நான் இருக்கிறேன், ஆம்னஸ் அஸ்மிதா அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். இது அகங்காரம் இல்ல, சும்மா இருத்தல்ங்கிற தூய உணர்வு. நிறைய புத்தர் சிலைகள் இந்த அமைதியான கருணையான நிலையில தான் இருக்கும், நீங்க கவனிச்சிருக்கலாம்.
மூணாவது நிலை.
மூணாவது இறுதி நிலை, அந்த நதி போய் பெரிய சமுத்திரத்துல கலக்கிற மாதிரி, ஓஷன். மகனும் தாயும் சந்திக்கிறதுன்னு திலோபா சொல்றார். அதாவது தனிப்பட்ட ஆன்மா மகன் பிரபஞ்ச உணர்வோட தாய் ஒன்னாயிடுது. தனித்தன்மை கரைஞ்சிடுது, எல்லைகள் மறைஞ்சிடுது. அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வும் போய் வெறுமை, சூன்யம், நோ செல்ஃப் ஆத்மா மட்டும்தான் நிக்குது. வெறும் இருப்பு மட்டும்தான், நான் இல்ல. இதுதான் மகாமுத்ரா, பிரபஞ்சத்தோட முழுமையான ஒன்றிணைதல்.
திலோபா கடைசியா நம்பிக்கையின்றி உள்ளார்ந்த நிலையை உணர், ரியலைஸ் இம்மனன்ஸ் வித்தவுட் ஹோப் அப்படின்னு சொல்றாரே, நம்பிக்கை இல்லாம அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவா கேக்குது.
இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. ஓஷோ விளக்குற மாதிரி நம்பிக்கைங்கிறது எப்பவுமே எதிர்காலத்தை பத்தினது. இப்போ சரியில்ல, பின்னாடி சரியாகும் அங்கிற எண்ணம் தானே நம்பிக்கை. இது ஒரு வகையில இப்போ இருக்கிற கணத்துல ஏதோ குறை இருக்குன்னு ஒத்துக்கிற மாதிரி. ஆனா மகாமுத்ராங்கிறது நிகழ்காலத்துல முழுமையா இருக்கிறது. அதனால நம்பிக்கையின்றி உணர்னா எதிர்காலத்துல எதையோ அடையணுங்கிற எதிர்பார்ப்பை விட்டுட்டு இப்படியே இருப்பது, சச்னஸ், இந்த கணத்தோட உண்மைய அது எப்படி இருக்கோ அப்படியே முழுமையா ஏத்துக்கிறது. எதையும் மாத்த முயற்சி பண்ணாம இருக்கிற நிலைய அப்படியே அனுபவிக்கும் போது அங்க அமைதியும் ஆனந்தமும் விடுதலையும் தானா மலரும். இதுதான் உச்சகட்ட சாதனை. ஆனா அது ஒரு சாதனை இல்ல, அது நம்மளோட இயல்பு நிலை.
ம் இந்த ஆழமான உரையாடல் மகாமுத்ராங்கிறது வெறும் அனுபவம் இல்ல, அது அனுபவிக்கிற ஆளே இல்லாத பிரபஞ்சத்தோட ஒன்னாகிற நிலைன்னு பார்த்தோம். எண்ணங்களை மேகம் மாதிரி கடந்து போக விடுற விழிப்புணர்ச்சி எவ்வளோ முக்கியம், அப்புறம் எந்த கட்டுப்பாடும் இல்லாம தளர்வாகவும் இயல்பாகவும் இருக்கிறதோட சக்தி, மனசோட அந்த நல்லது கெட்டதுங்கிற பிரிவினைகளை கடந்து முழுமையா பார்க்கறது, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நிகழ்காலத்துல இருக்கிறது தான் உண்மையான விடுதலைன்னு ஓஷோ பார்வையில புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, திலோபாவோட பாட்டு வழியா ஓஷோ நமக்கு தர்றது சட்டதிட்டங்களோ வழிமுறைகளோ இல்ல. அதுக்கு பதிலா வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்தையும் முழுமையா, விழிப்புணர்வோட, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த முயற்சியும் இல்லாம இயல்பா வாழ்றதுக்கான ஒரு அழைப்பு தான் அது. மனசோட தந்திரங்களை கடந்து முழுமையான ஏற்புத்தன்மையோட வாழ்றது பத்தினது.
இந்த உரையாடல் அனுபவம், மனம், யதார்த்தம் பத்தின உங்க சொந்த பார்வையை எப்படி இது பாதிக்கலான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த தளர்வாகவும் இயல்பாகவும் இருக்கிற தன்மை உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க உறவுகள்ல, உங்க வேலையில எப்படி பயனுள்ளதா இருக்கும்?
இறுதி சிந்தனை. திலோபாவும் ஓஷோவும் சொல்ற மாதிரி உன்னதமான உண்மைங்கிறது வார்த்தைக்கும் கருத்துக்கும் மனசுக்கும் அப்பாற்பட்டதுன்னா, நம்ம விடாம மொழி, புத்தகம், தர்க்கம் இது மூலமா அறிவை தேடிக்கிட்டே இருக்கோமே, இந்த முயற்சி பத்தி இது என்ன சொல்லுது? ஒருவேளை நாம கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கிற இந்த வரையறைகளும் நம்பிக்கைகளும் தான் அந்த உண்மையை நேரடியா அனுபவிக்க விடாம தடுக்குதா?
அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.